Chinna Marumagal சீரியலில் அடுத்த வரை எபிசோடில் அப்பத்தா கிட்ட விஷயத்த சொல்லி கேட்ட உடனே அப்பத்தா இருந்துட்டு இந்த விஷயத்தை நம்ம தெய்வத்துக்கிட்டே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கருப்பை வந்து சாமி அழைக்கிறாங்க. கருப்பும் சாமி வந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்து தீக்குழி இறங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே தாமரை வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அது என்னடி பண்ணிட போகுது, ஒன்றும் ஆகாது, நீ எதுக்காகவும் பயப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்ததாக கருப்பை இருந்துட்டு சாமியவே ஏமாற்ற ஆரம்பித்தா அதே இடத்துல சுட்டு பொசுக்கிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே தாமரை இருந்துட்டு அம்மா எனக்கு சேது மாமாவே வேண்டாம், நான் செத்தாலே சாவனை தவிர அவர் வேணவே எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சாவித்திரி இருந்துட்டு என் பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் என்னை மன்னிச்சிடுங்க, அவள் சின்ன வயசுலேருந்தே சேது மேலே பயங்கர பாசத்தில் இருந்துட்டா, இப்போ அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதனால தான் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என் பையன் மேலே எனக்கு நம்பிக்கை இருந்ததுனால தான் இப்போ நீ உசுரோடு இருக்க, இல்லாட்டி நீ பண்ண வேலைக்கு நான் உன்னை என்ன பண்ணியிருப்பேனே எனக்கு தெரியாது. உன் புருஷன் உன்னை விட்டுட்டு போகும்போது கூட என் தங்கச்சின்னு சொல்லி நான் அரவணைச்சி தான் நான் உன்னை வச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ ஏன் ஒண்டக வீட்டுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க.